ஓம் நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. சனி பெயர்ச்சி பலங்களை ஒவ்வொரு ராசிக்காக போட்டுட்ருக்கிறோம். அந்த வரிசையில் சிம்ம ராசிக்கு சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் என்ன பலங்களை செய்வாங்க அப்படிங்கிற இந்த வீடியோ காணொலியிலாக நாம் வாயிலாக பார்க்கலாம். ஜோதிட அன்பர்களே, சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 2025 மார்ச் 30ஆம் தேதி இந்த வருடத்தில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போகிறார். மீன ராசியில் போய் 2.5 வருஷ காலமாக அங்கேயே சஞ்சாரம் செய்கிறார். சிம்ம ராசிக்கு மகரமும் கும்பமும் ஆட்சி வீடான சனி பகவான் மிகவும் மிக மிக ஆபத்தான பகைக்கிரகம். சனிக்கும் சூரியனுக்கும் சுத்தமாகவே பிடிக்காது. அப்பா மகன் உறவு குலைக்கக்கூடிய கெடக்கூடிய அமைப்பு இந்த சனி சூரியனுடைய சேர்க்கை. அப்போ சிம்மராசி சிம்ம லக்கணங்களுக்கு இந்த பலன்கள் முழுமையாக பொருந்தும். சனி பகவான் 7ஆம் இடத்திலிருந்து கண்டகச்சனியாக இருந்து இப்போ 8ஆம் இடமான அட்டமச்சனியாக போகிறார். சனி பெயர்ச்சி காலங்களிலே அட்டமச்சனி ஏழரை சனியில் ஜென்மச்சனி மிக கொடுமையானது, கடுமையானது என்பது யாரும் மறுக்க முடியாத 100 விழுக்காடு உண்மை. இது ஜென்மச்சனியும் அட்டமச்சனியும் கடுமையான தாக்கங்களை அந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். பகைக்கிரகமான சனி பகவான் மேலும் கூடுதலான ஒரு துன்பத்தை கொடுக்க காத்திருக்கிறார் சிம்ம ராசி அன்பர்களே. அப்ப ராசிக்கு 8ஆம் இடம் போகிறாரே, என்ன நடக்கும்? 7ஆம் இடத்துல இருந்து 2.5 வருஷமா கணவன் மனைவிக்குள்ள ஒரு புகைச்சல் இருந்து கொண்டே இருக்கும், இருந்திருக்கும். இப்பவுமே உங்களுக்கு உறவில் விரிசல் நடந்து கொண்டு இருக்கும். 7ஆம் இடத்துல சனி இருக்கிறது திக்பலம் என்றாலும் சனியுடைய பார்வை ராசியில் மேல் படுகிறனால அப்ப 7ஆம் இடங்கிறது கலத்திர பாவம், நண்பர்கள் பங்குதாரர்கள் வழியாக உங்களுக்கு பெரும் துன்பங்களை இந்த 2.5 வருஷம் கொடுத்து கொண்டு வந்த சனி பகவான் அட்டமச்சனியாக சுவர் வீட்டுக்கு போனாலும் 8இல் இருக்கிற சனி பகவான் மேலும் அதிகமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பொருளாதார நசிவுகளையும் தர காத்திருக்கிறார். அப்ப இந்த சனி பெயர்ச்சியில குடும்பத்தில் விரிசல் இன்னும் மிக ஆழமாக போகும். சின்ன விரிசல் கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு அந்யோன்யம் இனிமே முழுமையாக அது பகையாக மாறும், விட்டு கொடுத்து போகணும். சிம்மங்கிறது ஆண் ராசி, ஆண் பிறப்பாங்க அல்லது சிம்ம ராசியில் பெண்ணும் பிறந்திருப்பாங்க. சிம்ம ராசி என்றாலே ஒரு கர்ஜனை, ஒரு ஆணவம், அதிகாரமிக்க நபர்கள்ங்கிறது சிம்மராசி. சூரியனுடைய ஆளுமைக்கில் இருக்கிறனால தான் என்ற அதிகாரம் அகந்தை உள்ளவர்கள். அந்த மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு விட்டு கொடுத்து போனால், அதுவும் நண்பர்கள், பங்காளிகள், கணவன் மனைவிக்குள்ள உறவினர்கள்ட்ட விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த அட்டமச்சனியுடைய தாக்கங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்காது. எப்படி விட்டு கொடுத்து போகணும்? ஏற்கனவே 2.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் மேலும் மேலும் அந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பங்குதாரர்கள், நண்பர்கள்ட்டெல்லாம் மேலும் மேலும் பேசி அந்த பகையை வளர்க்க வேண்டாம். கொஞ்சம் ஆறப்போலது ரொம்ப நல்லது. இந்த இன்னும் 2.5 வருஷம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது மிக மிக நல்லது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், வழக்கு பிரச்சனை, உறவுக்குள்ள இருக்க பகை பிரச்சனை, இட பிரச்சனை, அது இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் இன்னும் அமைதியாக ஆறப்போடுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய அதிகாரத்தை குறைத்து கொள்ளுங்கள். அதிகார வரம்புக்கு மீறி எதுவுமே செயல்பட வேண்டாம். சிம்மராசி என்பது 8க்குள் இருக்கிறார். 8ங்கிறது அவமானம், பொருள் இழப்பு, வருமானம் இழப்பு, அது மூலம் உங்களுக்கு பெரிய மன குழப்பம், வியாதிகள், உடம்பில் பரிபூர்ணமாக நிறைய உங்களுக்கு உடம்புல நிறைய உங்களுக்கு உடம்பு சௌரியம் இல்லாமல் போகிறதெல்லாம் நடக்கும். அவமானங்கள் ஏற்படும். குற்றமே செய்திருக்க மாட்டீர்கள், ஆனால் குற்றம் செய்துவிட்டீர்கள் என்று உங்களுடைய குற்றம் சாற்றி உங்களுடைய மனதையும் உங்களுடைய ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் குலைக்கக்கூடிய சம்பவங்கள் இப்போது நிறைய நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் மாட்டிக்கிடாதீங்க. அரசு ஊழியராக இருந்தாலும் தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் பொறுப்புடன் உங்களுடைய தொழில், அதாவது அந்த கொடுக்கப்பட்ட பதவிக்கு கௌரவமிக்கவர்களாக நடந்து கொள்ளுங்க. ஏதாவது சின்ன விஷயம் கூட அது பெரிய விஷயமாக உங்களுக்கு மாறக்கூடிய, உங்களுடைய மரியாதையை மதிப்பையும் குலைக்கக்கூடிய விஷயங்களாக நடக்கும். நீங்கள் லஞ்சமே வாங்கியிருக்க மாட்டீங்க, ஆனால் லஞ்சம் வாங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லி உங்களை வழக்கில் மாட்ட பார்ப்பாங்க. பொதுவாகவே 8ஆம் இடங்கிறது வழக்கு ஸ்தானம். வழக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டுக்கெலாம் இந்த 2.5 வருஷத்தில் எப்படியாவது ஏற வச்சிருவார் சனி பகவான். அது முழுமையான பகைக்கிரகம், உங்களுக்கு பிடிக்காத முழுமையான பகைக்கிரகம். 8இல் போறார், கவனமாக இருங்கள். தொழில் உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசி என்பர்களே, நீங்கள் கொஞ்சம் அந்த அதிகாரத்தையும் மம்மதையும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பெரிய துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்து நீங்கள் அந்த குறைத்து கொள்ளலாம். அட்டமச்சனினாலே துன்பங்கள் தருவார், அதிலிருந்து உங்களை குறைத்து கொள்ளலாம். எப்படி நீங்கள் அந்த அதிகாரத்தை விட்டு கொடுப்பது என்றால், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறனா கீழ்நிலை பணியாளர்கள் இப்போது உங்களை அவமானப்படுத்துவார்கள், பழைய மதிப்பு தர மாட்டார்கள். அது மூலம் உங்களுக்கு ஒரு மனதில் கோபம் ஏற்படும். அந்த கோபத்தெல்லாம் கட்டுக்குள் ராசி அன்பர்களே, ஏதாவது சின்ன சின்ன உடம்பில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரியான மருத்துவரை அணுகி அதுக்கு தீர்வு காணிக்கொள்ளுங்கள். இப்படி சின்ன பிரச்சனைன்னு சொல்லி கொஞ்சம் விட்டுற வேண்டாம், அசால்ட்டாக இருக்க வேண்டாம். அதுவே பெரிய பிரச்சனையாக வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் கவனமாக இருந்தால் அந்த அட்டமச்சனி தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவு கெடுபலங்கள் குறைத்து நடக்கும். கெடுபலங்களே இல்லை என்று சொல்ல முடியாது, ஆனால் கெடுபலங்கள் குறைத்து நடக்கும். பங்குதாரர்கள், நண்பர்கள், தொழில் வழி கூட்டாளிகள்கிட்ட கவனமாக, மேலும் ஒருபடி கவனமாக இருப்பது நல்லது. புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழிலை விரிவாக்கம் செய்கிறது, பெரிய முதலீடுகள் செய்கிறதெல்லாம் இன்னும் 2.5 வருஷம் கொஞ்சம் பொறுத்து பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படியே இந்த முதலீடு பண்ணணும், விரிவாக்கம் செய்ய வேண்டும் தொழிலை அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைத்தால் உங்களுடைய தெரிந்த நல்ல நண்பர்களிடம் ஆலோசனையும் அறிவுரைகளையும் கேட்டுக்கொண்டு இந்த விரிவாக்கம் செய்யலாமா என்பதை கேட்டுக்கொண்டு செய்யுங்க. இது எல்லாமே கோச்சார பலங்கள் தான். கோச்சார பலங்கள் கிரகங்களுடைய ஆளுமை 30% தான் இருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து தான் உங்களுடைய திசா என்ன திசா நடக்கிற பொறுத்து கெடுபலங்களும் அல்லது நல்ல பலங்களும் இந்த அட்டமச்சனியில் நடக்கும். இருந்தாலும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய புதிய நண்பர்கள் யாராவது பார்ட்னராக சேர்க்க வராங்க அப்படின்னாங்கன்னா அவர்களை உடனே தொழில் பார்ட்னராக சேர்ந்து ஒரு பெரிய முதலீடு அவர்களுக்கு கொடுத்து தொழிலை நடத்துங்கள் என்று சொல்ல வேண்டாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் போது கவனமாக செயல்படுங்கள். நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, பணங்களை வாங்கி கொடுக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக இந்த 2.5 வருஷத்தில் வேண்டாம். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்ப மறுப்பார்கள். அது அரசாங்க உத்தியோகம் அல்லது தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் அந்த பணியாளர் உங்கள் அதிகாரத்தை செலுத்தாமல் அன்பால் பணிவாக அவர்களை வேலை வாங்க பார்த்துக்கிடுங்க. நீங்கள் அதிகாரமிக்கவர்கள். அதிகாரம் செலுத்தி செலுத்தி அந்த நினைப்பிலே தான் இருப்பீங்க. ஆனால் இப்போது அந்த அதிகாரம் உங்களுக்கு செலுத்த முடியாது அல்லது அந்த அதிகாரம் செல்லுபடியாமல் இருக்கும். அதாவது வீட்டில் வந்து பெரிய லெவலில் அதிகாரத்தை செலுத்த வேண்டாம். கணவன் நான் இருந்தால் மனைவிட்ட, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட, குழந்தைகள்கிட்டெல்லாம் பண்பாகவும் அன்பாகவும் ஒரு குழந்தைத்தனமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் அப்படின்னா தான் உங்கள் சொல்லுபடிலாம் கேட்பாங்க. அதிகாரம் செலுத்தின என்றால் முந்தைய மாதிரிலாம் மரியாதை மதிப்பு இப்போதைக்கு இருக்காது. உறவினர்கள் பகையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்போது உறவினர்கள் பகையாக மாறுவார்கள் என்றால் இந்த அட்டமச்சனி நடக்கும் போது, அது ஏழரை சனி ஜென்மச்சனி நடக்கும் போதும் நல்ல உறவினர்கள் நல்ல நண்பர்கள்லாம் பகைவர்களாக மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதை உடனே பேசி தீர்த்து அதற்கு முடிவெடுத்து கொள்ளுங்கள். இல்லை பேசாமல் இருக்கிறது, மௌனமாக இருக்கிறது ரொம்ப உத்தமம். எந்த அடுத்தவருடைய பிரச்சனைகள்கிட்ட தலையிடவே வேண்டாம். உங்கள் குடும்பத்திலே ஏதாவது மூன்றாவது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் வாங்க கொஞ்சம் நடுநிலையாக பேசுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, இல்லை வேண்டாம், இப்போ நேரம் சரியில்லை, நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள், இந்த பிரச்சனையில் நான் இப்போ தலையிட முடியாது என்று மௌனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அமைதியாகவும் மௌனமாகவும் பொருளாதார ரீதியாக உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் கவனமாகவும் தொழில் உத்தியோகத்தில் மிக மிக கவனமாகவும் இருந்தால் நீங்கள் இந்த ஏழரை அட்டமச்சனியுடைய தாக்கத்திலிருந்து மிக குறைந்த பலன்களை நீங்கள் அடைய முடியும். உடம்பை கவனமாக பார்த்து கொடுங்க. 8ல் இருக்கிற சனி பகவான் விபத்துகள், கண்டங்கள், இதை மாதிரி சின்ன சின்ன உடம்புல வியாதிகள் இதெல்லாம் கொடுக்க காத்திருக்கிறார். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் உடம்பை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி இதிலிருந்தெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். குருவுடைய சஞ்சாரம் இந்த வருடம் மே மாதம் இருக்கிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல வர ரொம்ப நல்லது. லாபஸ்தானத்தில் வருகிறார் மிதுன ராசிக்கு. அட்டமச்சனியில் தாக்கங்கள் என்னதான் இருந்தாலும் குருவுடைய சஞ்சாரம் இடம் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் வரனால பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றங்களும் தொழில் வாய்ப்புகளும் லாபகரமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், புதிய தொழில் தொடங்குறது, இதுக்கெல்லாம் அந்த குருவுடைய துணையும் குருவுடைய பொருள் வரவுகளும் இருக்கும். அல்ல குரு பகவானுடைய ஆளுமை இந்த வருடம் முழுவாக உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நன்மை புரியக்கூடிய நல்ல குருவாக இந்த இடைபெயர்ச்சி அடைகிறது. சனி பகவான் மட்டும் அட்டமச்சனியாக போகிறனால இந்த 2.5 வருஷம் பொறுமையாகவும் அமைதியாகவும் அன்பாகவும் குடும்பத்திலும் மற்றவர்களிடம் பங்குதாரர்கிட்டையும் இருந்தால் நீங்கள் பெரிய லெவலில் எந்த ஏமாற்றத்தையும் எந்த வீழ்ச்சியையும் சந்திக்க உங்களுக்கு இந்த சனி பகவான் கொடுக்க மாட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.